வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படலாம், என்னது பப்பாளி பழத்தில் தீமைகள் இருக்கா அப்படின்னு. ஆமாம் மக்களே, உண்மைதான். பழங்களில் சற்றே குறைந்த விலையில் அதிக ஆரோக்கியத்துடன் கிடைக்கக்கூடிய பழங்களில் பப்பாளி பழமும் உண்டு. ஈஸியாக நம்ம வீட்டில் கூட மரமாக நம்ம வளர்த்து நாமளே கூட அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பப்பாளி பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம் மற்றும் நார் சத்து அதிகம் இருக்குது. சில உணவுகளோட பப்பாளி நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அது நமக்கு செரிமான பிரச்சனை ஏற்படுத்தலாம். என்னதான் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை கொண்டு மருத்துவ நன்மைகளை கொடுத்தாலுமே அளவுக்கு அதிகமாக பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு பிரச்சனைகள் தான் ஏற்படும். இப்போ காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன், அமைலேஸ் என்னும் என்சைம்கள் இருக்குது. குறிப்பாக புரதச்சத்து உணவுகளை செரிக்க விடாமல் செய்யும். இதனால் வயிற்று உபுசம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள்லாம் வரலாம். எனவே எந்தெந்த உணவுப் பொருட்களை பப்பாளி நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது, எந்த அளவுக்கு பப்பாளி சாப்பிட்றது முதல்ல நமக்கு நல்லது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி சாப்பிடக்கூடிய சிறந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 100 கிராம்லேருந்து 120 கிராம் வரைக்கும் பப்பாளி சாப்பிடலாம். அதுதான் உங்களுக்கு வந்து போதுமான அளவு. பப்பாளி இலை சாறு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 3 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் அல்லது மிஞ்சி போனால் 6 ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் அளவு. இந்த அளவை விட அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு அது கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பப்பாளி பழத்தை எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோ குறிப்பிடலாம். பப்பாளி மற்றும் பால் பொருட்களோட அது ஒன்றா நம்ம சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் பொருட்கள் மற்றும் பப்பாளி பழத்தை ஒன்றாக சாப்பிடுவது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அமிலேஸ் மற்றும் பப்பைன் என்றும் என்சைம்கள் பால் பொருட்களினுடைய செரிமானத்தை பாதிக்கும். இதனால் செரிமான அசௌகரியம் உங்களுக்கு ஏற்படும். சிலர் பாலில் இருக்கக்கூடிய சத்தும் பப்பாளியும் சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பாலும் பப்பாளியும் சேர்த்து ஜூஸ் ஆகி குடிக்கிறது உண்டு. ஆனால் பாலில் மட்டும் இல்லாமல் பாலிலிருந்து பெறக்கூடிய மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, தயிர், யோகாட்டு, வெண்ணெய், பன்னீர் அப்படின்னு பொருட்களை, இந்த மாதிரி மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பப்பாளியோட நீங்கள் சேர்க்கவே கூடாது. இதனால் வயிற்று வலி உபாதைகள் உங்களுக்கு வந்து அதிகரிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வயிறு வந்து உபாதைகளை தடுக்கிறதுக்கு, வயிற்றை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தயிரையும் பப்பாளியும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிட போய் அது வந்து உணவு எடுத்துக்கொள்வதில் நீங்கள் கவனமாக இழுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து பப்பாளியையும் நீங்கள் அதே போல் மில்க் ப்ராடக்ட்ஸையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. பப்பாளி பழத்தோட புரதம் சார்ந்த உணவுகள், அந்த புரதம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் என்ற பொருள் சில புரதங்களை ஜீரணிக்க விடாமல் தடுக்கலாம். எனவே பப்பாளி சாப்பிடும்போது அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடாம தவிர்க்கணும். குறிப்பாக அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை பப்பாளி சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் செரிமானம் பிரச்சனைகளான வயிற்று உப்புசம், நெஞ்செரிச்சல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம். குறிப்பாக செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு வீக்கான செரிமான மண்டலம் இருக்குன்னா நீங்கள் நான்வெஜ் ஃபுட்ஸோட அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடவே கூடாது.
மற்றவர்கள் அதை எடுத்துக்கொள்ளும்போது பாதிப்பு ஏற்படுதுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. பப்பாளி பழத்தோட சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிட்ரஸ் பழங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த மாதிரி பழங்களை வந்து நீங்கள் பப்பாளி பழத்தோட சேர்த்து சாப்பிடுவது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பப்பாளி மற்றும் சிட்ரஸ் பழங்களை ஒன்றாக சாப்பிடுவதால் புளிப்பு சுவை நமக்கு ஏற்படும். இதனால் செரிமான கோளாறுகள் வரலாம். ஏன் அப்படின்னா சிட்ரஸ் மற்றும் பப்பாளி இரண்டிலுமே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய நெஞ்சு எரிச்சல் மற்றும் வயிற்று எரிச்சலை உண்டாக்கும். பப்பாளியை வந்து நீங்கள் ஃப்ரூட் சாலட்டாக எடுக்கும் பொழுது சிட்ரஸ் பழங்களோட மட்டுமே அதை கண்டிப்பாக நீங்கள் எப்போதுமே சேர்த்துறாதீங்க. சிட்ரஸ் பழங்கள் அல்லாத மற்ற பழங்களோட சேர்த்து சாப்பிட பழகிக்கோங்க. நீங்கள் பப்பாளி பழங்களை அந்த மாதிரி ஃப்ரூட் சாலட்டோட சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சிட்ரஸ் பழங்களை சேர்த்து சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் சேர்த்து எடுக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் இரண்டுமே தனித்தனியாக பார்க்கும்போது அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது தான். ஆனால் இரண்டையுமே நீங்கள் ஒன்றாக சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வெள்ளரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நீர் சத்து கொண்டு இருக்கு. இது பப்பாளியோட சேரும்போது செரிமான பிரச்சனை உங்களுக்கு ஒருவேளை வரலாம். குறிப்பாக வயிற்று உபசம், வாயு, வயிற்று வலி மற்றும் வயிற்று போக்கு ஏற்படலாம். அதனால் இரண்டையுமே ஒன்றாக அல்லது குறைந்த நேர இடைவெளியில் எடுக்க வேண்டாம். காலையில் வெள்ளரிக்காய் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 2 மணி நேரம் கழித்து பப்பாளி சாப்பிடலாம், அல்லது 3 மணி நேரத்துக்கு அப்புறம் கூட சாப்பிடலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒன்றாக சாப்பிட்டீங்கன்னா அதிக நீர் சத்து வயிற்றில் தேங்கி விடுவதால் கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படலாம், வயிற்று உப்புசம் ஏற்படும். கவனமாக இருக்கணும். பொரித்த உணவுகள், எண்ணெயோட வறுத்த பொரித்த ஆயில் ஃபுட்ஸோட பப்பாளியை சேர்த்து சாப்பிடக்கூடாது. சிலர் உணவுகளோட கையேடு பழக்கங்களை சாப்பிடுவது உண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியான பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா பொரித்த உணவுகளோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து வயிற்றுக்கு எரிச்சலை வந்து அது உங்களுக்கு உண்டாக்கும். பொரித்த உணவுகளில் அதிக கொழுப்பு இருக்குது. பப்பாளியோட சேரும்பொழுது செரிமானமின்மை மற்றும் வயிற்று அசௌகரியத்தை அது ஏற்படுத்தும். பொதுவாக வறுத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற சூழலில் அதனோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிட்றதை இன்னும் நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் தவிர்க்கிறதா பாதுகாப்பானதும் கூட, கவனமாக இருக்கணும். காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளோட பப்பாளி சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளோட அல்லது அதை சாப்பிட்டு முடிச்சதுமே பழங்கள் வந்து உங்களுக்கு சாய்ஸாக இருக்குது, அந்த காரசாரத்தை நீக்கணும் அப்படின்றதுக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா பப்பாளியை நீங்கள் ஒதுக்கி வச்சிருங்க. பப்பாளி பழத்தை காரமான உணவுகளோட சாப்பிடுவது வயிற்றுக்கு கெடுதல், வயிற்று வலி, வயிற்று உபுசம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வரலாம். காரமான உணவுகள் வயிற்று பகுதியை எரிச்சல் அடைய செய்யும். பப்பாளியுடன் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி காரமான உணவுகளை சாப்பிடும்போது செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படும். அதனால் பப்பாளியுடன் காரமான உணவுகளையோ அல்லது பப்பாளி உணவு இப்போ நீங்கள் காரமான உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அந்த அந்த ஒரு விஷயமே உங்களுக்கு வேணாம். ஊறுகாய் உணவோட பப்பாளியை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உணவிற்கு அப்புறம் பழங்கள் உண்ணும்போது உணவில் நீங்கள் ஊறுகாய் சேர்த்துருந்தீங்கன்னா பப்பாளி பழம் சாப்பிட தவிர்த்துருங்க. ஏன்னா ஊறுகாய் வந்து அசிடிட்டி, அமிலத்தன்மை கொண்டது. இதனுடன் பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் நொதியானது இணைந்து செரிமானத்தை வந்து பாதிக்க செய்யலாம். அதனால் மென்மையான உணவுகள், எடுத்த பிறகும் ஊறுகாயும் சேர்த்து எடுத்திருந்தால் உடனே பப்பாளி பழத்தை நீங்கள் சாப்பிட வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பப்பாளி பழத்தோட இனிப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலர் பப்பாளி பழத்தில் இன்னும் இனிப்பு சேர்க்கணும்னு நினைப்பாங்க. அதனால் பழங்களை சின்ன சின்னதாக நறுக்கி அதன் மேலே சர்க்கரை இல்லைனா தேன் கலந்து எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுப்பாங்க. இப்படி செய்வது வந்து இயற்கையான செரிமானத்திற்கு இடையூறு விளைவிக்கும். இதனால் வயிற்று உப்புசம் ஏற்படலாம். உங்களுடைய செரிமானத்தை அது வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துறதுக்காக தான் பப்பாளி பழத்தினோட சத்துக்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி சர்க்கரை, தேன் இதெல்லாம் நீங்கள் சேர்க்கும் பொழுது அது பாதுகாப்பானது கிடையாது. பப்பாளி வந்து காயாக எப்போதுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது, பழமாக தான் வந்து நீங்கள் சாப்பிடணும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சர்க்கரை, இந்த தேன் மாதிரி நீங்கள் சேர்த்தீங்கன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய இயற்கையான இனிப்பே உங்களுக்கு போதுமானது தான். அதை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ஒருவேளை ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கலாம், இல்லைனா உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ அதையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்பாளி பழங்களை பழமாக நல்லா பழுத்து இருக்கக்கூடியது மட்டும் சாப்பிடுங்க. அப்போ நீங்கள் பப்பாளி பழத்தை பழமாக சாப்பிடல, ஓரளவுக்கு பாதியாக இருக்குது, காயாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா குமட்டல், வயிற்று வலி, வாந்தி போன்ற தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் பப்பாளி பழங்கள்லாம் சாப்பிட்றீங்கன்னா உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1லிருந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. ஏன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா 1லிருந்து 2 மணி நேரம் கழித்து பப்பாளி பழங்களை சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு சிறந்த இடைவெளியாகவே இருக்கும். பப்பாளியை நீங்கள் ஒருவேளை அந்த மாதிரி அளவாக சாப்பிடாம அளவுக்கு அதிகமாக பப்பாளியை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அலர்ஜி ஏற்படலாம். அதாவது ஒவ்வாமை எதிர்வினைகள் ஏற்படும். அரிதாக வந்து இருந்தாலுமே சிலருக்கு வந்து பப்பாளி வந்து ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தலாம். ஒவ்வாமை எதிர்வினைகள் வந்து அரிப்பு மற்றும் படை நோய், லேசான அறிகுறிகள் இருந்து ஆரம்பித்து சுவாசிக்கிறதுல சிரமம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உங்களுக்கு சுவாசம் சார்ந்த தோல் சார்ந்த அலர்ஜியுமே அது வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் கவனமாக இருக்கணும். பப்பாளி சாப்பிடும்போது இன்னும் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து மாசுபடக்கூடிய அபாயம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. பப்பாளிகள் வந்து சில சமயங்களில் சால்மோனெல்லா அல்லது ஈகோலை போன்ற பாக்டீரியாக்களெல்லாம் மாசுபடும். இது உணவுகளில் பரவக்கூடிய நோய்களை வந்து உண்டாக்கும். சாப்பிடுவதற்கு முன்னாடி பப்பாளி பழங்களை நன்றாக கழுவணும். கெட்டு போனதாக பப்பாளி பழம் தோன்றுனா அல்லது வழக்கத்திற்கு மாறாக துர்நாற்றம் பப்பாளி பழத்தில் இருந்துச்சுன்னா அதை வந்து உட்கொள்வது தவிர்க்கிறது அவசியம். ஏன்னா அது ரொம்ப நம்ம ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பாக்டீரியா தொற்றினால் நமக்கு பல்வேறு விதமான பக்க விளைவுகள், கடுமையான வயிற்றுப்போக்கு, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கணும். ஸோ பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெறுவதற்கு அதை அளவோடு மட்டும் சாப்பிடுங்க. குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த உணவுகளோட நீங்கள் அதை இணைத்து கொள்ளாமல் இருக்கிறது தான் நல்லது. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.